அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, உங்களுடைய ராசியிலேயே சனி பகவானும் ராகு பகவானும் சப்பளம் போட்டு உக்காந்துருக்கிறாங்க. ஒரு சனி பகவானையே சமாளிக்க முடியாது, ராகுவும் கூட இருக்காரு. ராகு எப்பொழுதுமே எந்த இடத்துல நிற்கிறாரோ அந்த இடத்தின் அதிபதியின் காரகத்துவத்தை எடுத்து செய்யக்கூடியவர். இந்த கும்பராசி என்பவர்களுக்கு உடல் நலத்துல தொந்தரவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுவும் பார்த்தோம்னாக்க மூட்டி வலி, அடுத்தது கால் பாதம் வலி, எலும்பு மஜ்ஜை ப்ராப்ளம், யூரினரி இன்ஃபெக்ஷன், பிறப்புறுப்பு மற்றும் பின்னுறுப்புகள் உபாதைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பாதத்துல வலி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஜென்மத்துல சனி நடக்கிறதுனால சில சில தேவையற்ற வண்டி வாகனங்கள்ல கண்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அப்ப இந்த காலகட்டங்கள் 17/11/2025 இருந்து 6/3/2026 வரையிலும் பொது போக்குவரத்தை பயன்படுத்துறது சிறப்பா இருக்கும். இண்டிவிஜுவலா வண்டி வாகனம் எடுக்காம பொது போக்குவரத்து, அதாகப்பட்டது பஸ்ஸு, ட்ரெயின், இதை மாதிரி பொது போக்குவரத்தை பயன்படுத்தினா சிக்கல்களை தவிர்க்கலாம். இல்ல சாமி எனக்கு நான் போகணும், டூ வீலர்ல தான் போகணும், கார்ல தான் போகணும் அப்படின்னாக்க ஒரு அரை மணி நேரம் முன்னாடியே கிளம்பிருங்க. ஏன்னு கேட்டீங்கன்னாக்க அர்ஜென்ட்ல போகும்போது விபத்துகள், நீங்க சரியா ஓட்டினாலும் இருக்கிறவங்க சரியா ஓட்டாம வண்டி வாகனங்கள்ல கண்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசியில இருக்கிற சனி பகவான் மூணாம் இடமான முயற்சி ஸ்தானத்தையும் பார்க்கிறாரு. எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையுமே தொடர் தோல்விகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால புதிய முயற்சிகள் செய்கிறத இந்த 17/11/2025 இருந்து 6/3/2026 வரலும் குறைச்சிக்கிறது சிறப்பா இருக்குமா? சிறப்பா இருக்கும். இதை தவிர சனி பகவான் உங்களுடைய ராசியில இருந்துகிட்டு உங்களுக்கு ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கிறாரு. ஏழாம் இடம்ன்றது லைஃப் பார்ட்னர் மற்றும் தொழில் பார்ட்னர் சேர்ந்தது, அதுவும் சிம்மம். அப்ப கேட்கவே வேண்டாம். அப்ப உங்களுடைய கணவன் மனைவிக்குள்ளார ஒற்றுமை குலையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கும்பராசி என்பவர்களுக்கு கருத்து வேறுபாடுகள் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால எச்சரிக்கையா இருக்கணும். நீங்க செய்யக்கூடிய தொழில்ல பார்ட்னர்ஷிப் தொழில் செய்யக்கூடியவங்களா இருந்தாக்க உங்களுடைய பார்ட்னர் உங்களை ஏமாற்றப்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க உங்களுக்கு ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்க்கிறாரு. தொழில்கள்ல தடுக்கல்களும் சமரசங்களும் செய்து கொள்ள வேண்டிய காலகட்டமா இருக்கும். அதனால ரொம்ப எச்சரிக்கையோட செயல்படணும். எச்சரிக்கையோட செயல்பட்டா பிரச்சனைகளை தவிர்க்கலாம். மொத்தத்துல பார்த்தோம்னாக்க கும்பராசி என்பவர்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி 90% பலன்களை தரும்னு சொல்லலாமா? 90% பலன்களை தரும் சொல்லலாம். நன்றி, நமஸ்காரம்.